இதுதான் மஸ்ஜித் கிப்லத்தைன், இரண்டு கிப்லாக்களை கொண்ட மஸ்ஜித் மஸ்ஜித் கிப்லத்தைன். இந்த கிப்லா வந்து பார்த்தீங்கன்னா பைத்துல் முகத்தஸை நோக்கி இருக்கு. அல்லாஹுடைய இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட சுமார் பதினாறு அல்லது பதினேழு மாதங்கள் என்று சொல்லப்படுது. இந்த பைத்துல் முகத்தஸை நோக்கி தான் தொழுதுகிட்டு இருந்தாங்க. அல்லாஹுடைய கட்டளையாக இருந்தது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காபாவை நோக்கி தொழ வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அல்லாஹ் தனது திருமறையில் கூறும்போது, கது நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா, நபி அவர்களே, நீங்கள் உங்களுடைய முகத்தை அடிக்கடி வானத்தின் பக்கம் திருப்புவதை நாம் காண்கிறோம். ஃபலனு வல்லி என்னக கிப்லத்தன் தர்தாஹா, நீங்கள் விரும்பும் கிப்லாவின் பக்கமே உங்களை திருப்பி விடுகிறோம். ஆகவே நீர் விரும்பும் கிப்லாவின் பக்கம் உம்மை திருப்பி விடுகிறோம். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி, காபத்துல்லாவை நோக்கி இனி முஸ்லிம்கள் தொழ வேண்டும் என்ற அல்லாஹ்வுடைய கட்டளை இறங்கிய மஸ்ஜித் ஜொஹர் அல்லது அசருடைய தொழுகை என்று சொல்லப்படுது. அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸ் கிப்லாவாக இருந்தது மாற்றப்பட்டு காபத்துல்லாவை நோக்கி முஸ்லிம்கள் சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்திய இந்த மஸ்ஜிதுக்கு மஸ்ஜித் கிப்லத்தைன், இரண்டு கிப்லாக்களை கொண்ட மஸ்ஜித் என்று பெயர். அடுத்த அந்த வசனத்தினுடைய அடுத்த பகுதியில் அல்லாஹ் கூறுகின்றான், வஹைசுமா குந்தும் ஃபவல்லு வுஜூஹக்கும் ஷத்ரஹ், முஸ்லிம்களே நீங்கள் எங்கு இருந்தாலும் இந்த காபத்துல்லாவை நோக்கிதான் இனி நீங்கள் தொழ வேண்டும் என்ற அல்லாஹ்வுடைய கட்டளை இறங்கிய மஸ்ஜித் மஸ்ஜித் கிப்லத்தைன்.